அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஐபிஎல் ஏலம் நடந்துச்சு இல்லைங்களா? அதில் எத்தனை பேர் இப்படி ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னு எனக்கு தெரியலை. என் கண்ணில் பட்டது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு அணி டேபிள்லையும் அதனுடைய ஓனர்ஸ் ரொம்ப கெத்தாக கையை உயர்த்திட்டு இருந்தாங்க. பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அந்த ஓனர் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர், நான் பேரெல்லாம் குறிப்பிட விரும்பலை. அந்த முன்னாள் ஜாம்பவான்களை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பாவமாக இருந்துச்சு. ஒரு சில அணிகளில் ஓனர் ஓரளவுக்காவது முக்கியத்துவம் கொடுத்துட்ருந்தார். ஒரு சில அணியில் மட்டும்தான் அங்கே அந்த கிரிக்கெட்டில் இருக்கிற ஜாம்பவான், பயிற்சியாளர் அப்படியெல்லாம் உட்காந்து அமர்ந்து ஆலோசித்து முடிவெடுத்தாங்க. யாருக்கு எங்கே எப்போது முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க அங்கே தெரிஞ்சிருந்தது. ஒரு நிறுவனத்தோட முதலாளி அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக யாருக்கு எந்த இடம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நிர்ணயம் பண்ணி அவங்களுக்கான முக்கியத்துவத்தை சரியாக கொடுக்கணுங்க. அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சுதான். கொடுக்க வேண்டியதை கொடுக்காம விட்டாலும் குறைதானுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.